மேஷராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் வரக்கூடிய விரய சனி என்னென்ன மாறி பலன்களை தருவார் என்னென்ன மாறி யோகங்களை தருவாரா தந்தால் என்ன யோகங்களை தருவார் சனி பகவானுடைய இந்த பேச்சு மூலியமா மேஷத்திற்கு தாக்குதல்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக தாக்குதல்கள் இருக்கு சனி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தொழில் வாஷிங் லிக்விட் டீலர்ஷிப்பு இந்த மாதிரி தொழில்களை செய்யக்கூடியவர்களுக்கு வேலைகளை செய்யக்கூடியவர்களுக்கு யோக காலமாக தவங்க அப்ப பன்னிரெண்டாம் வீட்டில் சனி இருக்கும்போது மேஷராசி என்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய தர்ப்பணம் இந்த சனி வந்து வந்த உடனே மனசை முதல்ல உடைப்பாங்க உங்களோட தைரியத்தை உடைப்போம் உங்களுடைய திறமையை உடைப்பார் உங்களுடைய வந்து நம்பிக்கைய மேஷராசிக்கு கண்டிப்பாக பரிகாரங்கள் உண்டு ஈஸ்வர பெருமான் சனி ஈஸ்வரன் எங்கெங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல சிவன் கோவில்லாம் இருக்கோ அந்த சிவன் கோவிலுக்கு போயிட்டு பக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் முதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அளிப்பேன் அதாவது இன்னைக்கு நம்ம போறது முக்கியமான ஒரு தலைப்பு இந்த ஆங்கில புத்தாண்டு பிறந்து இப்போ அடுத்தது என்ன நடக்கப் போகுது அப்படிங்கிற கேள்வி எல்லாரோட மனசுலையும் இருக்கு நமக்கு பல திட்டங்கள் இருக்கு வாழ்க்கையில் எல்லாருக்குமே குழந்தைங்களை படிக்க வைக்கணும் ஒரு நல்ல வீடு வாங்கணும் அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தின கனவுகள் அதே மாதிரி திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு மணமகள் மணமகன் அமையணும் எத்தவங்களுடைய கவலை இப்படி பல கவலைகளோடு தான் எல்லாருமே ஓடிட்டுருக்கணும் பல பேருக்கு பல கேள்விகள் மனசில் நம்ம நினைச்சது நடக்குமா எப்போ நடக்கும் இல்லை நம்ம கஷ்டத்தோடையே வாழ்ந்துருவோமா இந்த கேள்விகளுக்கான பதில்கள் கிரகங்களுடைய நகர்வுகளை பொறுத்து தான் அமையும் அந்த வகையில் மகா சனிப்பயிற்சி மார்ச் ஆறாம் தேதி வரவிருக்கின்ற வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிரவிருக்கின்ற சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசியிலும் ரெண்டரை வருஷம் இருக்கார் இது எல்லாருக்குமே தெரியும் தான் இருக்கிற ராசி மின்னாடி ராசி பின்னாடி ராசியை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பவர் சக்தி என்பது அவருக்கு இயல்பில் உண்டு சனி இப்போ இந்த சனி பயிற்சியினுடைய பலன்கள் பிரத்யேகமாக சிறப்பு பலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் இன்று முதல் தொடக்கம் மேஷம் முதல் மீனம் வரை சனி பகவானுடைய ஆட்டம் ஆரம்பம் இதுல இன்றைக்கு நம்ம பேச போறது மேஷம் காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடான மேஷத்துக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல சனி பகவான் வர்றார் அதாவது பதினொன்றாம் வீடு கும்பத்திலிருந்து பயர்ந்து வாக்கிய பஞ்சாங்கபடி பன்னிரெண்டாம் வீடு மீனராசிக்கு வர்றது இது மேஷத்துக்கு ஏடரசனியை துவக்கும் அதுல சந்தேகமே தேவையில்லை மேஷராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய வீடு அப்படிங்கிறதுனால சனிக்கு பகை வீடுன்னு சொல்றான் மேஷத்துல போய் சனி நீச்சமே ஆயிடுவார் அவ்வளவு பகை மேஷராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் வரக்கூடிய விரய சனி என்னென்ன மாறி பலன்களை தருவார் என்னென்ன மாறி யோகங்களை தருவாரா தந்தால் என்ன யோகங்களை தருவார் இப்போ சனிப்பயிற்சியை பற்றி பார்க்கும்போது பதினோராம் வீட்டில் சனி இருந்த வரைக்கும் மேஷத்துக்கு கூதூகலம் கொண்டாட்டம்தான் உடனே பல பேர் கமெண்ட்ஸில் அப்போவுமே எனக்கு சரியாக தான் இல்லை பத்து வருஷமாகவே சரியில்லை அஞ்சு வருஷமாகவே சரியில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஏதோ ஒரு தவறு இருக்கு அந்த பிரச்சனையின் மூலியமா தான் அந்த அவஸ்தைகள் நடந்திருக்குமே தவிர சனி பகவானுடைய தாக்குதல்னால நடந்திருக்காரு அப்ப சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனின்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும் முன்னாடி சனி வந்து ஒரு முழு பாவகிரகம் யாரையுமே தண்டிக்கணும் தண்டனை கொடுக்கணும் வருத்தப்படுத்தணும் அப்படிங்கிறது சனியுடைய நோக்கம் இல்லை சனி ஈஸ்வரன் ஈஸ்வர பட்டம் பெற்ற சனி பகவான் தர்மத்திற்கு காரகத்துவம் பெற்றவர் நாம கூட தர்மத்தோட வழியில் நடக்காம தான் இருப்போம் சனி என்றுமே தர்மத்துக்கு புறமா அவர் நடக்கவே மாட்டார் அந்த விஷயத்தை பொறுத்தவரை உறுதியாக இருக்கலாம் மேஷத்திற்கு லாபஸ்தானத்திலிருந்து விரைஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி முதல்ல என்னென்ன மாறுதல்கள் நடக்கும் சனி பயிற்சி நாள் இந்த வீடியோ தொகுப்பு அப்படின்னா சனி பயிற்சி நாள் என்ன நடக்கும் பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு நம்ம வாழ்க்கையில் எதை எதிர்பார்க்கலாம் அடுத்தது பரிகாரம் ஏதாவது இருக்கா இவ்வளவுதான் சுருக்கமாகும் சனி பகவானுடைய இந்த பேச்சு மூலியமா மேஷத்திற்கு தாக்குதல்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக தாக்குதல்கள் இருக்கும் உடனே நெகட்டிவ் இது ரெண்டுத்துக்கும் நடுவுல கமெண்ட்ஸ்ல சொல்றவங்க வந்து பேசுவாங்க அதாவது இறை எடுத்தாலும் குறை சொல்லக்கூடிய ஒரு கும்பல் அப்படிங்கிறது இருப்பாங்க நம்ம நல்லதை செஞ்சாலும் நம்ம என்னதான் நல்லது சொன்னாலும் அதாவது எல்லாத்துலேயுமே எல்லா விஷயத்துலையுமே நல்லது கெட்டது சேர்ந்தே தான் இருக்கும் அதனால ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையைத்தான் பேசணும் எப்போ நல்லதை சொன்னா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை தவிர ஒரு பிரச்சனைனா ஒரு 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 அதில் என்ன இருக்கு உண்மையை தெரிஞ்சுக்கணுமே தவிர தேவையில்லாத வந்து சிந்தனைகள் அப்படின்றத நம்ம யோசிக்கவே கூடாது நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி ரோடில் ஒரு விபத்து ஆகி போச்சு நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம் அவர் எதுவுமே உதவி பண்ணணும்னா மனசில் நல்லதே நினைப்போம் எந்த ஒரு எய்ட் எய்டெல்லாம் பண்ண வேண்டாம் பாவம் பாசிட்டிவா திங்க் பண்ணுவோம் நமக்கே வந்து உடம்பு சரியில்லை பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோமே டாக்டர் எதுக்கு போய் பார்க்கணும் மருந்தெல்லாம் சாப்பிட வேண்டியதில்லை பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம் அப்படின்னா நம்மளோட ஒரு முட்டாள் வந்து இருக்கவே முடியாது அதனால பாசிட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறது எங்கே அப்ளை பண்ணணும் எவ்வளவு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு நம்ம செயல் நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செய்துவிட்டு பாசிட்டிவ் திங்கிங் அப்ளை பண்ணணும் இப்போ சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்ததுனால ஏழரை சனியுடைய தாக்கத்தில் முதல் பாசிட்டிவ் என்ன விஷயம் அப்படின்னா அவர் விரைய சனி காலபூர்ஷ தத்துவத்துக்கு விரையஸ்தானம் தவிர குரு பார்வை அவர் மேலே விழப்போடுது இதெல்லாம் பாசிட்டிவ் பாசிட்டிவா நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னா கண்டிப்பா ரியல் எஸ்டேட் துறையில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே மாதிரி ஹோல்சேல் டீலர்ஷிப் பண்ணக்கூடியவர்கள் ஹோட்டல் நிறுவனங்களை நடத்துபவர்கள் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்பவர்கள் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் ஷோரூம் வைத்திருக்கக்கூடியவர்கள் அல்லது சனி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தொழில் வாஷிங் லிக்விட் டீலர்ஷிப்பு இந்த மாதிரி தொழில்களை செய்யக்கூடியவர்களுக்கு வேலைகளை செய்யக்கூடியவர்களுக்கு யோக காலமாக கவையும் தொழில் சம்பந்தப்பட்டு யோகமாக இருக்கும் பன்னிரெண்டாம் வீடு என்பது தூக்கம் அயன அயனசயனஸ்தானம் தாம்பத்தியம் தவிர வந்து அக்கல்ட் சொல்லுவாங்க சில பியாண்ட் த டைமென்ஷன் திங்க் பண்ணக்கூடியது பன்னிரெண்டு நம்ம எதுவுமே யோசிக்க முடியாத அவுட் ஆஃப் த பாக்ஸ் யோசிக்க வைப்பது பன்னிரெண்டு இதெல்லாம் பன்னிரெண்டு பித்ருக்களை குறிக்கக்கூடியது பன்னிரெண்டாம் ஸ்தானம் என்பது நிறைய விஷயங்கள் இருக்கு பித்ருக்களுக்கு கடமைகளை சொல்வது முன்னவர்களை பத்தி சொல்வது எல்லாமே வீடு வீட்டில் சனி இருக்கும் போது மேஷராசி என்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய தர்ப்பணம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி அமாவாசை திதி தர்ப்பணங்களை ஒழுங்க ரெண்டு உங்களுடைய மனம் சனி வந்து எடர சனின்னா சந்திரன் அஃபெக்ட் பண்ணாதான் சனி எடற சனி சந்திரன் என்பது மனம் அந்த மனத்தை அஃபெக்ட் பண்ணும்போது உங்களுடைய மனம் என்பது சலனப்படும் மனம் கொஞ்சம் பயப்படும் பதட்டமாகும் இது எல்லாமே நேச்சுரலாக வரும் இந்த மனதை காப்பாற்றுவது சாதாரண விஷயமே அல்ல லுக்ஸ் லைக் வெரி ஈஸி ஆனால் அது அப்படி ஈஸி அல்லது மனம் கையாளுறது வந்து ஒரு ஒரு பத்து நாடு வந்து நீங்க பிரசிடென்ட் அதை கூட நீங்கள் கவர்ன் பண்ணிக்கலாம் உங்க மனசை வந்து கவர்ன் பண்ணிட்டீங்கன்னா எதை வேணா நீங்கள் கவர்ன் பண்ண முடியும் மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இப்போ மனசை எப்படி கையாளுறது மனசை முதல்ல கண்ட்ரோல் பண்ண நினைக்காதீங்க அதை மேனேஜ் நினைங்க மனம் அது எப்போ நம்மளுடைய ஒரு கட்டுப்பாட்டுக்கு வரும் இல்லை மனம் எப்படி வந்து நம்ம சொல் பேச்சை கேட்கும் இல்லை மனம் எப்படி நம்ம வந்து சரியான விதத்தில் சிந்திக்க வைக்க முடியும் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னா தியானத்தின் மூலியமாக தான் இந்த சனி வந்து வந்த உடனே மனசை முதல்ல உடைப்பார் உங்களோட தைரியத்தை உடைப்பார் உங்களுடைய திறமையை உடைப்பார் உங்களுடைய கான்ஃபிடென்ஸு நம்பிக்கையை வந்து உடைப்பார் இதெல்லாம் சனி வேலை பண்ணுவார் உங்களோட உறவுகள் ரொம்ப பிடிச்சவங்க யாரோ அவங்கள வந்து பிரச்சனை பண்ணுவார் உங்களுடைய யார் உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களோ அவங்கள உங்களுக்கு பிரிக்க பார்ப்பார் உங்களுடைய பண முன்னேற்றங்களை தடுக்க பார்ப்பார் தாமதங்களை ஏற்படுத்தி பார்ப்பார் வேலையில் கொஞ்சம் ஒலாட்டிலிட்டி நிலையற்ற தன்மைகளை செய்வார் இதுதான் விரைய சனி செய்யக்கூடியது எல்லாமே அவர் உங்களுக்கு பத்தாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் மதிபதி தொழில் ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் முக்கியமாக வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகளை கை வைப்பாங்க இப்ப எங்கெங்க கவனமாக இருக்கணும்னா வேலை செய்கிற இடத்துல கம்னு கிட்டத்தட்ட சாமியார் மாதிரி செய்கிற வேலையை ஒழுங்கா செஞ்சுட்டு நமக்கு எல்லாம் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம ரெண்டு வருஷம் இருக்கணும் புதுசா ஒரு பெரிய வேலை கிடைச்சிருக்குன்னு இந்த நாட்டுல மாறக்கூடாது ஏன்னா அந்த வேலையிலயும் ஆபத்து வந்துடும் இப்போ இதுதான் இன்னொரு விஷயம் நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் உடல் ஆரோக்கியம் விரயஸ்தானத்துல சனி வந்து விரயசனியா ஏழரை சனியா வரும்போது உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனம் தேவை இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க உறக்கத்தை கரெக்டான நேரத்துல தூங்குறது கரெக்டான நேரத்தில் எழுதுகிறது உங்களுடைய வேலைகளை கடமைகளை தவறாமல் செய்வது எளிமையாக இருப்பது ரொம்ப பொறுமையை கடைபிடிக்க வேண்டியதெல்லாம் செய்யணும் பொறுமை எளிமை கடமை இந்த மூன்றும் தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்போ மூணு நல்ல விஷயங்கள் என்ன மூணு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்றத பத்தி பேசணும் பரிகாரங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா மேஷராசிக்கு கண்டிப்பாக பரிகாரங்கள் உண்டு ஈஸ்வர பெருமான் சனி ஈஸ்வரன் எங்கெங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல சிவன் கோவில்லாம் இருக்கோ அந்த சிவன் கோவிலுக்கு போயிட்டு ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் அர்ச்சனை செய்து தான தர்மங்கள் அன்னதானம் செய்வது ரொம்ப நல்ல பலனை செய்யும் சரி இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னா தினசரியே பத்து நிமிஷம் ஈஸ்வர பெருமான நினைச்சு தானம் பண்ணுங்க நூத்தி எட்டு முறை ஓம் நம சிவாய நமக இந்த மந்திரத்தை சொல்லுங்க அல்லது சனி தாயத்ரி என்று சொல்லக்கூடிய ஓம் வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோமந்த பிரச்சோதயாதி இந்த மந்திரத்தை சொல்லுங்க தவறாமல் பயப்படாமல் தைரியமாக நல்ல எண்ணங்களை நல்ல வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தி நல்ல செயல்களை செய்யும் போது சனியுடைய தொந்தரவு என்பது முற்றிலுமாக இருக்காது யோகத்தை அவர் செய்ய ஆரம்பிச்சிருவார் இது சத்தியமான உண்மை இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் அடுத்த வரும் எபிசோடுல வேறொரு சந்தர்ப்பத்தில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் அடுத்தபடி வருவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ வளமுடன்